பொழுது புலர்ந்த காலை நேரம். அவந்தி இளவரசி அவந்திகா சண்டிகாலேஸ்வரரின் கோயிலுக்கு முன் காணப்பட்ட பாறையில் அமர்ந்தபடியே அமைதியாக பாய்ந்து கொண்டிருந்த அவந்தி நதியையே நோக்கிக் கொண்டிருந்தாள். அவளது மனதில் இனம் புரியாத தவிப்பு, குழப்பம் அவளை சூழ்ந்திருந்தது. மனதில் குழப்பம் கொண்டிருந்தாலும் அதை அவள் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. பாறையில் அமர்ந்து கொண்டு நதிக்குள் சிறு கற்களை எடுத்து போட்டபடி வெறித்தபடி நதியையே பார்த்து கொண்டிருந்த அவந்திகாவிடம் வந்த அவளது வீராங்கனைகளின் காவல் தலைவி பணிந்து தனது வருகையை தெரிவித்துக் கொண்டாள். அவளை பார்த்த அவந்திகா தனக்கு அருகில் அமரும்படி சைகை காட்டினாள். அவளும் அவந்திகாவுக்கு அருகில் அமர்ந்து கொண்டாள். பிறகு
எதற்காக இளவரசி அழைத்தீர்கள்?
என வினவினாள். சிறிது நேரம் அவளது கேள்விக்கு எந்த பதிலையும் அளிக்காத அவந்திகா பிறகு
கார்த்திகா எங்கே? அவளை நீ சந்தித்தாயா?
என வினவினாள்.
இல்லை தேவி, நேற்று காலையில் சந்தித்தது. அதன் பிறகு அவளை நான் சந்திக்கவில்லை. ஏதேனும் முக்கிய பணியா?
நேற்றிரவு மாளிகைக்கு பலதேவர் வருகை தந்ததாக செய்தி அனுப்பினாயே, என்ன நடந்தது? விரிவாக கூறு.
அவத்தி நதிக்கரையில் கைது செய்த மூவரையும் நீங்கள் நதிக்கரை மாளிகையில்தான் சிறை வைத்திருக்கிறீர்கள் என்ற எண்ணத்துடன் அவர்களை தேடி வருகை தந்தார்.
மூவரும் நதிக்கரை மாளிகையில் இல்லை என்பதை அறிந்து கொண்டாரா?
ஆம்,
அதன் பிறகு என்ன நடந்தது?
நாம் எதிர்பார்க்காத காரியங்கள் பல அரங்கேறிவிட்டன.
என்ன கூறுகிறாய் நீ?
மாளிகைக்குள் சென்ற பலதேவரை நான் கடுமையாக எச்சரிக்கை செய்தேன். ஆனால் அவர் அதை பொருட்படுத்தாமல் உள்ளே சென்றார்.
தனியாகவா?
இல்லை தேவி, அவரது வேட்டை நாய்கள் இரண்டையும் உடன் அழைத்து சென்றார். அவருக்கு துணையாக வீரர்களையும் அனுப்பி வைத்தேன் நான்.
வேட்டை நாயையுமா உடன் அழைத்து வந்தார்?
ஆம் தேவி.
சரி, மேலே கூறு.
யாரும் இல்லாத மாளிகையைக் கண்டு அவர் கோபத்தில் திரும்பி வந்துவிடுவார் என்றே நினைத்தேன் நான். ஆனால் ஆனால்
ஆனால் என சொற்களை இழுத்த காவல் தலைவி மேற்கொண்டு கூறத் தயங்கினாள். அவளே தொடரட்டும் என எண்ணிய அவந்திகா அமைதியாகவே அவளது விழிகளை நோக்கிக் கொண்டிருந்தாள்.
ஆனால் எனது எதிர்பார்ப்புக்கு மாறாக மாளிகை அறைக்குள் ஒருவன் காணப்பட்டான்.
யார் அவன்?
தெரியாது தேவி.
தெரியாதா?
ஆம் தேவி.
அவன் எப்படி மாளிகைக்குள் நுழைந்தான்?
அவந்திகாவின் கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் காவல் தலைவி தலை கவிழ்ந்திருந்தாள்.
இப்போது அவன் எங்கே?
அதுவும் தெரியாது தேவி.
என்ன கூறுகிறாய் நீ? அவந்தியில் காணப்படும் பாதுகாப்பு மாளிகையில் முதன்மையானது நதிக்கரை மாளிகை. அதற்குள் மாற்றான் ஒருவன் உள்நுழைந்து வெளியேறியிருக்கிறான். அதை பற்றி எதுவுமே தெரியாது என்கிறாய்?
மன்னிக்கவும் இளவரசி, அவனை பின்தொடர முயன்றேன் நான். ஆனால் அவன் இருளில் மறைந்து விட்டான்.
நான் கேட்டதற்கு பதில் இது கிடையாது. சரி, பலதேவர் மாளிகைக்குள் நுழைந்தாரே, என்ன நடந்தது?
மூவரை தேடி சென்றவர் ஒருவனைக் கண்டு திகைத்து விட்டார். அவனை பார்த்த அவரது சப்த நாடிகளும் அடங்கிப் போய் அவரது உடல் நடுங்குவதைக் கண்டேன் தேவி.
பலதேவரது உடல் நடுங்கியதா? என்ன உளறுகிறாய் நீ?
ஆம் தேவி, அவனை பார்த்த அக்கணத்தில் அவரது குரல் குழறியது. சிறிது நேரம் பேச்சே வரவில்லை. அவரது உடலில் ஒருவித நடுக்கம் வந்துவிட்டதை உணர்ந்தேன் நான்.
அவந்தியில் இருப்பவர்களில் பெரும் வீரர் அவர். என் தமையன் வஜ்ரபாகுவை விடவும் வாள் வீசுவதில் சிறந்தவர் அவர். அவரா வேறொருவனைக் கண்டு நடுக்கம் கொண்டார்?
பலதேவர் யாரிடமாவது மண்டியிட்டு நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா தேவி?
என்ன பிதற்றுகிறாய் நீ?
நான் பிதற்றவில்லை தேவி, கண்ணால் கண்டதை தான் கூறுகிறேன். அவனை கண்டதுமே தனது இரண்டு நாய்களையும் அவன் மீது ஏவி விட்டார். இரண்டையும் கொன்றான் அவன். அடுத்த கணம் அவனை நமது காவல் வீரர்கள் தாக்கினார்கள். அனைவரையும் கருணை என்பது சிறிதும் இன்றி கொன்றுவிட்டான். என் வாழ்வில் இவ்வளவு வேகமாக ஒருவன் தனது வாளினை சுழற்றி நான் கண்டதில்லை.
என கூறிக்கொண்டிருந்த போதே தனது நாக்கைக் கடித்து வருத்தம் தெரிவித்த காவல் தலைவி,
அவன் கையில் வைத்திருந்தது வாள் இல்லை தேவி. ஒரு முனை வேல்கள் தாங்கிய கூர்மையான ஈட்டியும் மறுமுனையில் வாளும் இருந்தது அவனது ஆயுதத்தில். அந்த ஆயுதத்தால் நமது வீரர்களை அவன் கிழித்து போட்ட வேகத்தை நீங்கள் பார்க்கவில்லை.
என அவள் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த அவந்திகா,
அவன் நமது வீரர்களைக் கொல்லும் வரை பலதேவர் என்ன செய்து கொண்டிருந்தார்?
என வினவினாள்.
அவர் என்ன செய்தார் என்று முன்பே கூறினேனே தேவி. அவரும் அவனை தாக்கினார். ஆனால் பலதேவர் தோற்றுவிட்டார். கடைசியில் அவரையும் கொலை செய்ய தனது ஆயுதத்தை அவரது கழுத்தை நோக்கி வீசினான். ஆனால் முடிவில் என்ன நினைத்தானோ தெரியவில்லை. உன்னை நான் சமர்க்களத்தில் சந்திக்கிறேன் என கூறியவன் இருளில் மறைந்துவிட்டான். அவனை பின்தொடர முயன்றேன். ஆனால் அவனது வேகத்திற்கு என்னால் ஈடு கொடுக்க முடியவில்லை.
போரில் சந்திக்கிறேன் என்றா கூறிச் சென்றான்?
என வினவினாள் அவந்திகா.
ஆம் தேவி, என் காதில் அப்படித்தான் விழுந்தது.
சிறிது நேரம் அமைதியாக சிந்தித்தபடியே அமர்ந்திருந்தாள் அவந்திகா. அவள் மனதிற்குள் பலவித சிந்தனைகள் சுழன்று கொண்டிருந்தன.
நேற்று அவன் தனது மாளிகைக்கு வந்தபோது நதிக்கரையில் கைது செய்த மூவரை தேடியல்லவா வந்திருக்கிறான் என எண்ணினேன். அவன் அம்மூவரை தேடி வரவில்லையா? அப்படியெனில் அவன் எதற்காக நேற்றிரவு தனது மாளிகைக்கு வந்திருப்பான்? பலதேவர் அவனை கண்டதும் நடுங்குவதற்கு என்ன காரணம்? அவர் எதற்கு அவனை பார்த்ததுமே கொலை செய்ய கட்டளையை பிறப்பிக்க வேண்டும்? போரில் பலதேவர் தோற்றும் அவரை எதற்காக அவன் கொல்லாமல் போரில் சந்திக்கிறேன் என கூறிவிட்டு சென்றிருக்கிறான்? போர் என்றால் யாருக்கும் யாருக்கும் நடைபெறப் போகிற போர்? ஒன்றும் புரியவில்லை. அவன் யாராக இருப்பான்
எனும் பெரும் குழப்பத்தில் இருந்த அவந்திகா,
பலதேவர் எதற்காக அவனைக் கண்டதும் கொலை செய்ய உத்தரவிட்டார்?
அவர்கள் ஏதாவது பேசிக் கொண்டார்களா? உன் காதில் ஏதாவது விழுந்ததா? அவன் யார் என்ற தகவல் ஏதாவது கிடைத்ததா?
என அவனைப் பற்றி அறியும் ஆவலில் வினவினாள் அவந்திகா.
அவர்கள் பேசிக்கொண்டது அரைகுறையாக எனக்கு காதில் விழுந்தது தேவி.
என்ன பேசிக் கொண்டார்கள் அவர்கள்?
பலதேவரை அவன் தனது நண்பன் என்றான். நன்றி கடன் செலுத்துவதற்கு அவந்திக்கு வந்திருப்பதாக தெரிவித்தான் அவன்.
என்ன நன்றி கடனா?
ஆம் தேவி.
என்ன அது?
யவனத்திற்கு அடிமையாக அனுப்பிய நன்றி கடன் என எனது காதில் விழுந்தது. ஆனால் அப்போது அவர்கள் பேசியது எனக்கு சரியாக காதில் விழவில்லை.
அடிமையாகவா?
ஆம் தேவி.
அடிமையாக அனுப்பியதற்கா ஒருவன் நன்றி கடன் செலுத்த வருவான்?
தேவி, அப்புறம் இன்னொரு தகவல் கூற மறந்துவிட்டேன்.
என்ன அது?
என்று பரபரப்புடன் வினவினாள் அவந்திகா.
பலதேவரை எதிர்கொண்டவன் தென்னாட்டை சேர்ந்த வீரன்.
என்ன, தென்னாட்டைச் சேர்ந்தவனா?
ஆம் தேவி.
அவர்கள் பேசிக்கொண்ட போது அவனது பெயர் என்ன என்று யாராவது உச்சரித்தார்களா?
ஒரே ஒரு முறை பலதேவர் ஏதோ ஒரு பெயரைச் சொல்லி அவனை அழைத்தார்.
என கூறியவள் நெற்றியில் கையை வைத்துக் கொண்டு சிந்திக்கலானாள்.
என்ன பெயர் அது?
என அவசரப்படுத்தினாள் அவந்திகா.
சற்று பொறுங்கள் தேவி, சற்றென்று நினைவிற்கு வர மறுக்கிறது. அவனது பெயர்.
என கூறியபடியே சிந்தித்தாள் காவல் தலைவி. பிறகு
ஆ தேவி, நினைவிற்கு வந்துவிட்டது. அவனது பெயர் திவ்யன்.
என தெரிவித்தாள். திவ்யன் என்ற பெயரை கேட்டதுமே அமர்ந்திருந்த அவந்திகா எழுந்து நின்று விட்டாள்.
அன்று அவந்தி நதியில் என்னை காப்பாற்றிய நெறிபிழாத தென்னாட்டு அடிமை, நேற்றிரவு எனது மாளிகைக்குள் நுழைந்த முரட்டு வீரன், நதிக்கரை மாளிகைக்குள் சென்று பலதேவரை வீழ்த்திய தென்னாட்டான் என அனைவரும் ஒருவரே. சோழ தேசத்தின் படைத்தலைவனான திவ்யன்தான் அவன். சோழ தேசத்தின் படைத்தலைவன் அவந்தியில் இருக்கிறான் எனில் நான் சந்தேகம் கொண்டது சரிதான். நதிக்கரையில் கைது செய்தது சோழ தேசத்தின் பேரரசர் Karikalan ஐத்தான். நல்ல வேளை அவரை கைது செய்து சிறையில் அடைக்கவில்லை. எப்பேற்பட்ட தவறினைச் செய்திருப்பேன் நான். கடவுளே, நான் வணங்கும் சண்டிகாலேஸ்வரர்தான் தக்க சமயத்தில் அறிவினை அளித்து என்னையும் இந்த சாதவாகன தேசத்தையும் காப்பாற்றியிருக்கிறார்.
என மனதிற்குள் பலவிதமாக நினைத்தபடி நின்று கொண்டிருந்தாள். திவ்யன் என்ற பெயரை கேட்டதுமே எழுந்துவிட்ட அவந்திகாவை கண்டதும் காவல் தலைவியும் எழுந்து நின்றிருந்தாள். திடீரென்று மாறிவிட்ட அவந்திகாவின் முகபாவனையை கண்டவள்,
தேவி, திவ்யன் என்பது சோழப்படை தலைவராக இருப்பார் என்று எண்ணுகிறீர்களா?
என்று அவளது மனதை வாசித்தவள் போன்றே கேள்வியை எழுப்பினாள். என மட்டும் பதிலளித்தாள் அவந்திகா.
நான் கிளம்புகிறேன் தேவி. நதிக்கரையில் கைது செய்த மூவரையும் தாங்கள் பாதாள சிறையில் அடைக்காமல் தனி மாளிகையில் வைத்து வேண்டிய வசதிகளை தாங்கள் செய்தபோது அதற்கான காரணம் அப்போது எனக்கு புரியவில்லை. இப்போது அதன் காரணம் தெரிகிறது தேவி. பெரும் அரசியல் நெருக்கடியில் இப்போது அவந்தி சிக்கியிருக்கிறது. தாங்கள்தான் அவந்தியை காத்தருள வேண்டும் தேவி.
எனக் கூறியவள்,
நான் விடை பெறுகிறேன் தேவி.
என கூறிக்கொண்டு அங்கிருந்து விடைபெற்றுச் சென்றாள். அவந்திகா அந்த நதிக்கரையிலேயே ஒரு முகூர்த்த நேரத்திற்கும் மேல் குழப்பத்துடனே சிந்தித்தபடி அமர்ந்திருந்தாள். அப்போது அவந்திகா எதிர்பார்த்து கொண்டிருந்த கார்த்திகா அங்கு வந்து சேர்ந்தாள். அவளிடம்,
இவ்வளவு நேரம் எங்கே கார்த்திகா சென்றிருந்தாய்? எவ்வளவு நேரம் உனக்காக நான் இங்கே காத்திருப்பது?
என கோபத்தில் வினவினாள்.
மன்னிக்கவும் இளவரசி.
என அவள் கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த அவந்திகா,
காரணம் எதுவும் தேவையில்லை. நேற்று பலதேவரை பின்தொடர்ந்தாயே, சென்ற காரியம் என்ன ஆனது
என எதுவுமே தெரியாதவளைப் போன்று வினவினாள்.
தேவி, மன்னிக்கவும். நேற்று என்னால் முழுவதுமாக பலதேவரை பின்தொடர இயலவில்லை.
என்று பதிலளித்தாள் கார்த்திகா.
ஏன்?
சாதவாகன ஒற்றர் தலைவர் நேற்று இரவு உஞ்சைக்கு வருகை தந்திருந்தார். அவரை பின்தொடர்ந்து சென்று விட்டதால் பலதேவரை பின்தொடர இயலவில்லை.
இதற்குத்தான் மன்னிப்பு கேட்டாயா?
ஆம் தேவி.
ஒற்றர் தலைவர் உஞ்சைக்கு வந்தும் என்னை சந்திக்காமல் சென்று விட்டாரே.
அவர் ரகசியமாக வருகை தந்திருக்கிறார்.
என சிரித்தபடி தெரிவித்தாள் கார்த்திகா.
அவர்கள் இன்னும் 2 திங்கள் என்று எதற்காக நாள் குறித்திருக்கிறார்களாம்?
என அவந்திகா வினவ கார்த்திகா அவளை வியப்புடன் நோக்கினாள்.
அனைத்தையும் அறிவேன் கார்த்திகா, நீ வியக்க வேண்டாம்.
என அவந்திகா தெரிவிக்க,
உங்களது தமையனுக்கு அவந்தியின் அரசராக முடிசூட்ட 2 திங்கள் என்று நாள் குறித்திருக்கிறார்கள்.
என பதிலளித்தாள் கார்த்திகா.
இந்த முயற்சி நான் எதிர்பார்த்ததுதான் கார்த்திகா. இதை அவர்கள் எப்படி நிறைவேற்றப் போகிறார்கள் என்ற தகவல் ஏதேனும் கிடைத்ததா?
அதை அறிந்து கொள்ளதான் நான் ஒற்றர் தலைவரை நேற்று இரவு பின்தொடர்ந்து சென்றேன். ஆனால் என்னால் எதையும் அறிந்து கொள்ள இயலவில்லை. தேவி, இன்னொரு தகவலை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டார்கள்.
என்ன?
நமது எல்லையான வடுகர் நாட்டில் நிலை கொண்டிருக்கும் சோழப்படையை தாக்க சொல்லி பலதேவர் வஜ்ரபாகுவின் பெயரில் கட்டளை விதித்திருக்கிறார்.
எதற்காக?
சாதவாகன எல்லைப்படை சோழப்படையை தாக்கினால் அவர்கள் பதிலுக்கு சாதவாகன நாட்டை தாக்குவார்கள். நெடுங்காலமாக நமக்கும் Tamil அரசர்களுக்கும் இருக்கும் நட்பை சிதைத்து சதகர்ணிக்கு சுங்கர் மற்றும் கலிங்க நாட்டுடன் நட்புறவை ஏற்படுத்திவிடலாம் என்று அவர்கள் பேசிக் கொண்டார்கள்.
அவள் கூறியதை கேட்டதுமே தலையில் கை வைத்த அவந்திகா,
கார்த்திகா, மேலோட்டமாக இந்த தாக்குதல் கட்டளையில் எந்தவித அர்த்தமும் இருக்காது. ஆனால் இந்த தாக்குதலில்தான் சாதவாகன அரசின் எதிர்காலமே அடங்கியிருக்கிறது.
என பதற்றத்துடன் கூறியவள், என அழைத்தாள்.
யார் அங்கே? நேற்றிரவு இங்கிருந்து புறப்பட்டுச் சென்ற ஒற்றர் தலைவர் நமது தெற்கு எல்லையை அடையும் முன் அவரை கைது செய்து இழுத்து வாருங்கள். அவர் கொண்டு செல்லும் கட்டளை தென்திசை மாதண்ட நாயகனை அடையக்கூடாது. உடனே நம் வீரர்களுக்கு கட்டளையிடுங்கள்.
என தெரிவிக்க வீராங்கனைகள் அவசர அவசரமாக அங்கிருந்து புரவியில் சென்றனர்.
தேவி, எதற்காக திடீரென்று இப்போது பதறுகிறீர்கள்? உங்களது முகத்தில் இதுவரை நான் காணாத மாற்றத்தை இன்று காண்கிறேன். நேற்று இரவு என்ன நடந்தது? எதற்காக இப்போது அதிகமாக உணர்ச்சி வசப்படுகிறீர்கள்
என வினவினாள் கார்த்திகா.
அவந்தியில் நடக்கும் சில அரசியல் விவகாரங்கள் பற்றி உனக்கு தெரியாது கார்த்திகா. உரிய காலத்தில் என் பதற்றத்திற்கான காரணத்தை நீ அறிந்து கொள்வாய்
என கூறிய அவந்திகா நடக்கலானாள். அவளுக்கு பின்னால் கார்த்திகா நடந்தபடியே என்று அழைத்தாள்.
இளவரசி
என்ன?
தாக்காளர்கள் என்பவர்கள் யார்?
நமது தெற்கு எல்லையில் வடுகர் நாட்டின் ஓரம் வசிக்கும் பழங்குடியினர். பெரும் முரடர்கள். கருணை தயவு என்பதே சிறிதும் மற்றவர்கள். யாருக்கும் அடங்காதவர்கள். ஆனால் சமீப காலமாக நமது சாதவாகன அரசுக்கு கட்டுப்பட்டு ஒடுங்கியிருக்கிறார்கள். இப்போது எதற்காக அவர்களைப் பற்றி தொடர்பே இல்லாமல் வினவுகிறாய்?
நேற்று இரவு பலதேவர் ஒற்றர் தலைவரிடம் தாக்காளர்கள் முதலில் நிலை கொண்டிருக்கும் சோழப்படையை திடீரென்று தாக்கி சீர்குலைக்கட்டும், அடுத்து நமது எல்லைப்புற காவல் படை தாக்கட்டும் என கட்டளையிட்டார்.
நிலைமை மோசமாக ஆகிக் கொண்டிருக்கிறது. தென்திசை மாதண்ட நாயகனுக்கு புறாவின் மூலம் செய்தி அனுப்பிவிடுவோமா?
புறா சென்று சேர்வதற்குள் ஒற்றர் தலைவர் போய் சேர்ந்து விடுவார். அவர் நேற்று இரவே இங்கிருந்து சென்று விட்டார். தாங்கள் இப்போது அனுப்பிய வீரர்களும் உரிய காலத்திற்குள் போய் சேர்வார்களா என்பதும் சந்தேகமே
என வருத்தத்துடன் தெரிவித்தாள் கார்த்திகா.
அதை விட்டால் இப்போது வேறு வழியில்லை கார்த்திகா. கடவுளிடம் வேண்டிக்கொள். ஒற்றர் தலைவர் கொண்டு செல்லும் கட்டளை தாக்காளர்களுக்கு கிடைக்கும் முன் அவர் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று.
ஏன் தேவி?
தாக்காளர்களைப் பற்றி உனக்கு தெரியாது. அவர்கள் புற்றீசலை போன்றவர்கள். பொறி வைத்து கூட்டமாக நிலை கொண்டிருக்கும் படையை தனித்தனியாக பிரித்து தாக்குவார்கள். அவர்களால் சோழப்படையை முற்றிலும் அழிக்க இயலாது. ஆனால் கொடூர இழப்பை ஏற்படுத்த இயலும். அவர்களின் தாக்குதலால் ஒரு முறை சோழப்படை ஆத்திரமடைந்தாலும் அழியப்போவது தாக்காளர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சாதவாகன அரசும் தான். ஆதலால்தான் அச்சம் கொள்கிறேன் நான். என் கணக்கின்படி இப்போதிருக்கும் நிலையில் சோழப்படையை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. சோழப்படை தலைவர்களின் செயல்கள் விசித்திரமாக இருக்கிறது. ஒருவன் காரணமே இல்லாமல் அவந்தியில் நாடோடியாக சுற்றி கொண்டு இருக்கிறான். மற்றொருவனை பற்றி எதுவுமே தெரியவில்லை. எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று சண்டிகாலேஸ்வரரை வணங்கிவிட்டுச் செல்வோம்.
என கூறியவள் கார்த்திகாவை அழைத்துக் கொண்டு சண்டிகாலேஸ்வரரின் கோயிலுக்குள் நுழைந்தாள்.